எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி அசைவம் சாப்பிடலாமா? சிலர் அசைவ உணவு பிரியர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு தினமும் ஒரு அசைவ உணவு இருக்கணும், இல்லைன்னா முகத்தை சுழிப்பாங்க. ஆனால் அடிக்கடி அசைவ உணவு உண்பது சரிதானான்னு பார்த்தோம்னா நிச்சயமாக கிடையாது. இதனால அந்த உணவுகளில் இருந்து கிடைக்கும் கொழுப்பு சத்துக்களின் அளவு அதிகமாகி அவை நம் உடலில் தேங்கி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மேலும் அதிக அசைவ உணவு உண்பதால உடல் பருமன் அதிகமாகும், உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும், சர்க்கரை நோய், இதய நோய்களை உண்டாக்கும். அசைவ உணவுகள்ல நிறைவுற்ற கொழுப்பு அதிகமாகவே இருக்குது. எனவே இது இரத்த நாளங்கள்ல உள்ள நல்ல கொழுப்பை கட்டுப்படுத்தி கெட்ட கொழுப்பை அதிகரிக்க செய்து இரத்த நாளங்கள்ல அடைப்பு, மாரடைப்பு, திடீர் இதய துடிப்பு முடக்கம், பக்கவாதம் போன்ற தீவிரமான பாதிப்புகளுக்கு காரணமாகுது. தினசரி அசைவ உணவுகள் சாப்பிடும்போது நம் உடலில் அளவுக்கு அதிகமாக புரதம் சேருது. இதனால சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டு சிறுநீரகம் அதனுடைய முழுமையான செயல்பாட்டை இழக்கும் வாய்ப்பு அதிகரிக்குது. கோழிகளின் வளர்ச்சி மற்றும் அதிக எடைக்காக ஈஸ்ட்ரோஜன் எனப்படும் ஊசி போடப்படுது. எனவே அதிக அதை சாப்பிடும் பெண்கள் இளம் வயதிலேயே பூ பெய்வது, சீரற்ற மாதவிடாய் கோளாறுகள், கர்ப்பப்பை பிரச்சனைகள், கர்ப்பப்பை புற்றுநோய் போன்ற பல பாதிப்புகளை சந்திக்கும் அபாயம் இருக்குது. முடிந்தவரை அடிக்கடி அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கணும். அப்படியே அசைவம் சாப்பிட நேர்ந்தா, அதாவது வாரத்துல ஒரு வாட்டி இல்லைனாக்கா பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஹோட்டலில் ரோட்டு கடையிலையோ வாங்கி சாப்பிடாம வீட்டிலேயே சுத்தமாக செஞ்சு சாப்பிடுவது மிகவும் நல்லது. முடிந்தவரை நாட்டுக்கோழி எடுத்துக்கொள்வது அதை விட சிறப்பு. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.